ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நேற்று ஆல்ரெடி நீங்கள் சில வீடியோஸ் பார்த்துருப்பீங்க, நான் ஒரு டிப்ஸ் போட்டிருந்தேன். அதே போல் பார்த்திங்கன்னா அது ரெண்டு இன்க்ரீடியன்ட் வச்சு பண்ணுற மாதிரி சொல்லியிருந்தேன். இன்றைக்கி வந்து ஒரே இன்க்ரீடியன்ட் யூஸ் பண்ணி எப்படி நம்ம யூஸ் பண்ணுறது அப்படின்னு நான் சொல்ல போகிறேன். அதாவது இது பார்த்திங்கன்னா ஆண்களும் பெண்களும் இருவலரும் எடுத்து சாப்பிட்லாம் அது. ஸோ இது வந்து எந்த சைடு எஃபெக்டும் கிடையாது, அது ஆயுர்வேதிக் இது. ஸோ அதை பற்றி ஃபஸ்ட்டு என்னென்னு சொல்கிறது பார்த்துங்க. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா, அதாவது அமுக்ரா கிழங்கு, AMUKKARA CHURANAM அப்படின்னு கேள்விப்பட்டீங்க. அமுக்ரா பார்த்தீங்கன்னா ஜென்ரல் மெடிசன் சொல்லுவாங்க இல்லைங்களா. இது வந்து ஆல்மோஸ்ட் எல்லா விதிகளையும் போக்கும், உடம்பு ஹெல்த்துக்கு தேவையான எல்லா சத்துக்களையும் இது கொடுக்கும். ஒரு சூரணம் போதும். AMUKKARA CHURANAM அஸ்வகந்தா சொல்கிறாங்க. அதே இதை பார்த்தீங்கன்னா இதை வந்து AMUKKARA CHURANAM சொல்லலாம். AMUKKARA CHURANAM. இந்த அமுக்ரா வந்து எப்படி வந்து ஹெல்த்துக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்ல போகிறேன். பாருங்க, இந்த AMUKKARA CHURANAM. இந்த AMUKKARA CHURANAM வந்து நீங்களே வந்து அமுக்ரா கிழங்கு வாங்கி பொடி பண்ணிக்கலாம். இல்லை வந்து அமுக்ரா சூர்ணமே வந்து நாட்டு மருந்துகள் கிடைக்கும். நல்ல குவாலிட்டியான ISO போட்ட மாதிரி நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா வந்து மிக்சிங் சில மிக்சிங் பண்ணுவாங்க. அதனால் வந்து AMUKKARA CHURANAM வந்து நீங்கள் இதை வாங்கி அரைச்சிக்கலாம். நிறைய வாங்கி அரைக்கணும். ஸோ அதுக்கு பதிலாக சூர்ணமே கிடைக்கும். நல்லா குவாலிட்டியான சூர்ணம் வாங்கி வச்சிங்கன்னா நல்ல நாட்டு மருந்துகள்லாம் வந்து ஆயுர்வேதிக் கடையில் கிடைக்கும். ஸோ AMUKKARA CHURANAM அப்படி வாங்கிங்க. சரி, இது அதோட எப்படி வந்து நம்மளுக்கு வந்து ஆண்களுக்கும் பெண்களுக்கும் எந்த வகையில் வந்து நம்மளுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்குது, எப்படி வந்து நம்ம யூஸ் பண்ணால் இதோட ஹெல்த் எப்படி கிடைக்குது அப்படின்னு சொல்கிறோம். இப்போ ஜென்ரல் டிப்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த சூரணம் இருக்கு இல்லைங்களா, இந்த சூரணம் நீங்கள் சாப்பிடும்போது இப்போ நிறைய பேருக்கு வந்தீங்கன்னா மலட்டுத்தன்மை அப்படிங்கிறாங்க இல்லைங்களா. மலட்டுத்தன்மை ஒன்றும் கிடையாது. மலட்டுத்தன்மை அப்படிங்கிறது ஆண் உறுப்பு விரைப்புத்தன்மை அடையாமல் இருக்கிறது, அதாவது டெம்பராக இல்லாமல் இருக்கிறது. ஸோ அதான் ஆண், அதாவது மலட்டுத்தன்மை அப்படிங்கிறாங்க. ஸோ அந்த விரைப்புத்தன்மை இல்லாட்டியே அது தோண்டு போன மாதிரி இருக்கும். ஸோ அது பர்பஸே இல்லை இல்லைங்களா. ஸோ நீங்கள் காம்படிட்டிவ் பண்ண முடியாது, பண்ணாலும் சீக்கிரம் வந்து விந்து வந்துடும். ஸோ அதனோட பலனே கிடையாது. நீங்கள் வந்து உச்சநிலை உங்களுடைய மனைவியை அடைய வைக்க முடியாது. ஸோ அதுக்கு வந்து இந்த சூர்ணம் ரொம்ப முக்கியமாக யூஸ் ஆகுது. இது வந்து நல்லா பலம் கிடைக்கும், ஹெல்த் ஆரோக்கிய ஜென்ரல் ஆரோக்கியமே கிடைக்கும். அதை பார்த்தீங்கன்னா இந்த சூர்ணத்தை பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து 10 கிராம் அளவுக்கு எடுத்துட்டு, இல்லை ஒரு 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 டீஸ்பூன், அரை டீஸ்பூன் எடுத்துட்டு நல்லா பால் காய்ச்சி காய்ச்சி சுண்ட வச்சு அதில் வந்து வடிகட்டி டெய்லி காலை மாலை இல்லை காலை இரவு எப்போ உங்களுக்கு டைம் கிடைக்குமோ, மோஸ்ட்லி நைட் எடுத்தீங்கன்னா பெஸ்ட்டு. பசு மாட்டுப்பாலில் யூஸ் சாப்பிடணும், சரிங்களா? ஸோ இது சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா ஆண்மை தன்மை, ஆண்மை மலட்டுத்தன்மைங்கிறது போக்கும், சரிங்களா? இது வந்து நல்லா பொடி பண்ணி, நான் அடுத்து பார்த்தீங்கன்னா இதை வந்து பொடி பண்ணி நெய்யில் சேர்த்து பயன்படுத்தி சாப்பிட்டீங்கன்னா இது வந்து உடலை வந்து நல்லா வலுப்படும், அழகு மேம்படும். அதே போல் நீண்ட நாள் ஆயுள் பெறும் அப்படிங்கிறாங்க. இப்போது நிறைய பேருக்கு மெயினாக ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா நரம்பு தளர்ச்சி. நரம்பு தளர்ச்சினா வந்து நான் நேற்றே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நரம்பு தளர்ச்சி எப்படி வருதுன்னா நிறைய வகையில் நம்ம சொல்லலாம். அதாவது இந்த கம்ப்யூட்டர் ஒர்க் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா எப்போவுமே அந்த டென்ஷனாக இருக்கும், பரபரப்பாக இருக்கும், ட்ரெஸ்ஸு, தூக்கமின்மையாக இருக்கும், உடம்பு அஸ்தியாக இருக்கும், டயர்டாக இருக்கும். ஸோ அதனால் வந்து அவங்க செக்ஸில் வந்து அதாவது தாம்பத்தியத்தில் வந்து முழுமையாக ஈடுபட முடியாது. ஸோ அப்படி நரம்பு தளர்ச்சி சொல்லலாம். இல்லை கைப்பழக்கம் பண்ணியிருப்பாங்க சில பேர். அப்போ பார்த்தீங்கன்னா ஸ்மோக்கு, ட்ரிங்க்ஸு, இது வந்து உபாதைகள் ஏற்படக்கூடிய முறைகள் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நரம்பு தளர்ச்சி சீக்கிரம் நரம்பு மண்டலம் பாதிக்கப்பட்டு நரம்பு தளர்ச்சி ஏற்படுது. ஸோ அதனால் எதுவுமே கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது. எக்ஸாம்பிள் பார்த்து நீங்கள் எங்கே போனாலும் படபடப்பாக இருப்பாங்க, மைண்ட் வந்து கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது, அந்த மெமரி பவர் அதிகமாக இருக்காது, எப்போவுமே படபடப்பாக இருக்கும், பயமாக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நரம்பு தளர்ச்சியுடைய அறிகுறிகள். ஸோ இது எப்படி போக்குறது அப்படிங்கும்போது இந்த AMUKKARA CHURANAM வந்து ரொம்ப முக்கியமாக இது ஒரு 48 நாள் ஒரு மண்டலம் நீங்கள் பாலில் கலக்கி குடிச்சு வந்தீங்கன்னா வந்து நரம்பு தளர்ச்சி முற்றிலும் விடுபட்டு மேன்மை அடையும். அது கன்ஃபார்மாக சொல்லலாம். ஸோ உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், நல்லா ஹெல்த்தாக இருக்கும். ஸோ அதனால் நரம்பு தளர்ச்சி முற்றிலும் அடைவடைன்னு சொல்கிறாங்க. இப்போது நிறைய பேருக்கு வந்து இந்த டயர்ட்னஸ்ஸு, உடல் ரொம்ப உடம்பு வேலை செய்ய, அதாவது செஞ்சு ஜாபுக்கு போய் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸாக இருப்பாங்க. ஸோ அந்த உடல் பலவீனம் போக்குறது. அதே போல் வாயு தொல்லை இருந்ததுன்னா உங்களுக்கு இடுப்பு பிடிக்கும். அந்த இடுப்பு, இந்த கேஸ்ட்ரிக்கெல்லாம் நிறைய பிடிக்குங்களா? அதுக்கு இந்த சூரணத்தை வந்து தேனில் கலக்கி சாப்பிட்டீங்கன்னா இது வந்து அந்த உடல் வீக்கம், வாயு கோளாறு, இந்த கேஸ்ட்ரிக் இந்த மாதிரி பிரச்சனையை வந்து இது வந்து முற்றிலும் குணப்படுத்த முடியும். இது இந்த ஒரு சூரணம் போதும். அதுபோல் பார்த்திங்கன்னா நிறைய உடல் உஷ்ணம் இருக்கும். ஸோ எப்போவுமே வந்து ஆண்களுக்கு வந்து உடல் உஷ்ணம் அதிகமாக இருக்கக்கூடாது. ஸோ அப்போ தாம்பத்தியம் வந்து குயிக்காக வந்து விந்து வெளியே வந்து விந்து நீர்த்து போயிருக்கும். ஸோ இதை வந்து உடம்பு வந்து இந்த சூர்ணம் சாப்பிடும்போது உடம்பு குளிர்ச்சிப்படுத்துது. அப்போ வந்து விந்து முந்துதல் வந்து ஸ்டாப் பண்ணிடும், சரிங்களா? அப்போ ரொம்ப நேரம் வந்து நீங்கள் வந்து என்ஜாய் பண்ண முடியும். இது வந்து தாது விருத்தியை உற்பத்தி, தாது விருத்தி பண்ணுது. நல்லா நீர்த்து பருவத்தை வந்து கெட்டிப்படுத்தி தாது விருத்தி பண்ணுது. அந்த ஃபார்ம் கவுண்ட் வந்து அதிகப்படுத்துது. ஸோ அதனால் வந்து முக்கியமான சூரணம் என்று சொல்லலாம். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் டிப்ஸ். இது சொல்லப்போனால் AMUKKARA CHURANAM.
அதிக உடல் உளைச்சல், மூளை சோர்வு, டயர்டாக இருக்கிறது, மூளை சோர்வாக இருக்கிறது. அதே போல் வந்து இந்த மருந்து அப்படி அந்த மூளை சோர்வு, உடல் உளைச்சல் அப்படி இருந்ததுன்னா இந்த மருந்து இதை சாப்பிடும்போது, இந்த சூரணம் சாப்பிடும்போது வந்து முக்கிய உடல் ஆரோக்கியத்தை பெறுவதற்கு முக்கிய வழி வைக்கிறது இந்த சூரணம். நிறைய பேருக்கு வந்து இப்போத்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா மூட்டு வலி சீக்கிரம் வந்துடுது இல்லைங்களா? மூட்டு வலி, கை கால் வலி, கால் குடைச்சல் இப்படி இருக்கும்போது இந்த சூரணத்தை நீங்கள் அடிக்கடி சாப்பிட்டு வந்தீங்கன்னா அந்த வலியிலிருந்து முற்றிலும் நிவாரணை பெற முடியும். அது குறிப்பிட்ட காலகட்டம் உடம்பை பொறுத்து, அவங்களுடைய ஹெல்த்தை பொறுத்து அவங்களுடைய முற்றிலும் வந்து அந்த பிரச்சனை வந்து முற்றிலும் சால்வ் அடைய முடியும். நிறைய பேருக்கு உடல் மெலிஞ்சு இருக்கு இல்லைங்களா? உடல் மெலிஞ்சு ஒரு மாதிரி தோற்றம், அதாவது அந்த ஒருத்தர் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பார்க்கும்போது ஒரு நல்ல அட்ராக்ஷனாக இருக்கும். அதான் பளபளன்னு பார்த்தீங்கன்னா அந்த அட்ராக்ஷன் வந்து நிறைய பேருக்கு இருக்காது இல்லைங்களா? உடல் மெலிஞ்சு ஒரு மாதிரி சோம்பல ஒரு மாதிரி பார்க்கறதுக்கு வந்து லுக்காக இருக்க மாட்டாங்க. அந்த அந்த இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சூரணத்தை நீங்கள் பாலை கலக்கி சாப்பிட்டு வந்தீங்கன்னா உடல் மெலிஞ்சிருக்கிற உடம்பு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து உடம்பு ஆரோக்கியமாகும். அப்புறம் பார்த்தீங்கன்னா உடம்பு வந்து தேகம் வந்து நல்லா பளபளன்னு அதிகமாகும். உடம்பு கண்டினியூவாக குடிச்சு வந்தீங்கன்னா வந்து தேகம் பளபளனாகும், உடல் ஆரோக்கியமாக இருக்கும், உடம்பு நல்லா பலப்படும். சரிங்களா? மூளை சோர்வு இருக்கிறவங்க வந்து சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா வந்து மூளை நல்லா சுறுசுறுப்பாக வேலை செய்யும். மெயினாக இந்த சூரணம் பார்த்தீங்கன்னா உடல் மெலிவு, உடல் பலகீனம், மூட்டு வலி, கை கால் வலி, கை கால் குத்தல், மூளை சோர்வு. நிறைய பேர் தூக்கம் நைட் தூங்க மாட்டாங்க, எரிச்சலாக இருக்குது. அந்த தூக்கத்துக்கு இது குடிக்கும்போது வந்து நல்லா தூக்கம் நல்லா வரும். ஸோ தூக்கமின்மையை போக்கி உங்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கும். நிறைய பேருக்கு இப்போத்த காலகட்டங்களில் வந்து மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கு இல்லைங்களா? அந்த மலச்சிக்கல் பிரச்சனைக்கு இது முக்கிய தீர்வு. இப்போ மலச்சிக்கல் இருக்கிறவங்களுக்கு வந்து 3 நாள் ஒரு டைம் போவாங்க, 2 நாளுக்கு ஒரு டைம் போவாங்க, ப்ராப்பராக வந்து போக மாட்டாங்க இல்லைங்களா? ஸோ அதுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா ஹீட்டாக இருக்கிறது, தண்ணி சரியாக குடிக்காமல் இருக்கிறது, ஃபுட்டு வந்து நல்லா மென்று, மெயினாக வந்து ஃபுட்டு நல்லா மென்று சாப்பிடணும், அந்த டைம் இருக்குது, அன்டைமாக சாப்பிட்றது, இதெல்லாம் வந்து மலச்சிக்கல் பிரச்சனை உருவாக்குது. ஸோ அந்த மலச்சிக்கல் பிரச்சனை வந்து உருவாக்குற பிரச்சனை வந்து முற்றிலும் போக்கக்கூடிய மருந்தாக இந்த AMUKKARA CHURANAM பயன்படுகிறது. இது சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து மலச்சிக்கல் பிரச்சனை வந்து முற்றிலும் விடுபட முடியும். கொஞ்சம் ஒரு வாரம் சாப்பிட்டாலே உங்களுக்கு வந்து மலச்சிக்கல் வந்து கண்டிப்பாக கிளியர் ஆயிரும். சரிங்களா? இப்போ வந்து மெயினான டாபிக் நான் வரப்போகிறேன். இது வந்து ஜென்ரலாக இது AMUKKARA CHURANAM நிறையா சொல்லிகிட்டே போகலாம். ஸோ இது நான் பேசிக்காக சில ஜென்ரல் டிப்ஸ் மட்டும் சொல்லியிருக்கேன். இப்போ வந்து ஆண்மை குறைபாடு எப்படி வந்து போக்குது, ஆண்களுக்கு எப்படி வந்து ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு சொல்ல போகிறேன். இது ரெண்டு பேருமே யூஸ் பண்ணலாம், லேடிஸ் ஆகட்டும் ஜென்ட்ஸ் ஆகட்டும். இது ஜஸ்ட் பாலை கலக்கி குடிக்கிறது தான். ஸோ அது வந்து எப்படி குடித்தா பெனிஃபிட் கிடைக்கும், எப்படி எப்படி ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு சொல்ல போகிறேன். சரிங்களா? இப்போது இந்த சூர்ணம் இருக்கு இல்லைங்களா?
இதுக்கு தேவையானது வந்து 2 ஐட்டம். ஒன்று சூரணம், அது பார்த்திங்கன்னா மில்க்கு ஒரிஜினல் மாட்டுப்பால். நான் ஜஸ்ட் டெமோக்காக கொஞ்சம் எடுத்துருக்கேன், சரிங்களா? ஸோ இது வந்து ஒரிஜினல் மாட்டுப்பால் இருக்கணும். இந்த மாட்டுப்பால் இருந்தால் இப்போ இதை வச்சு நம்ம எப்படி வந்து யூஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு மாட்டுப்பால் ஒரு கிளாஸ் எடுத்துங்க, நல்லா காய்ச்சிக்கங்க. காய்ச்சிட்டு இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு உடம்புக்கு செட் ஆகுமான்னு ஃபஸ்ட்டு பாருங்கள். அரை டீஸ்பூன் போடுங்க, இல்லை ஒரு டீஸ்பூன் போடுங்க. உங்களுக்கு வந்து எப்படி ஃபஸ்ட்டு செட் ஆகுதுன்னு பார்க்குறக்கு உடம்புக்கு செட் ஆகலைங்களா? சில பேருக்கு அலர்ஜி ஆகும், சில பேருக்கு வந்து கோல்டு பிடிக்கும். ஸோ இது கூலிங் படுத்தும். அதனால் வந்து இது சில பேருக்கு செட் ஆகும், சில பேருக்கு லேட் ஆகும். ஸோ நான் வந்து எப்பவுமே ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து அதிகம் போட்டு பண்ண வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு அரை டீஸ்பூன் போடுங்க. பாலை நல்லா காய்ச்சிக்கங்க. காய்ச்சிட்டு இது வந்து அரை டீஸ்பூன் AMUKKARA CHURANAM. AMUKKARA CHURANAM எடுத்து வந்து போச்சு நல்லா கலக்கி நல்லா காய்ச்சி சுண்ட விடுங்க. ஆறுன பிறகு வேணால் கொஞ்சம் பனங்கற்கண்டு சேர்த்திக்கலாம். ஏன்னா வந்து இது ரொம்ப கசக்கும், சில பேர் குடிக்க முடியும், சில பேர் குடிக்க முடியாது இல்லைங்களா? அதனால் வந்து பனங்கற்கண்டு கூலிங்கு, இப்போ இதுவும் கூலிங்கு, பனங்கற்கண்டு லைட்டாக சேர்த்திங்க, சரிங்களா? இது சூரணத்தை அரை டீஸ்பூன் ஆறு ஒரு டீஸ்பூன் போட்டு நல்லா கலக்கி நல்லா சுண்ட காய்ச்சிங்க. ஆற வச்சு வடிகட்டிடுங்க. மெயினாக வடிகட்டணும், சரிங்களா? ரொம்ப இதாக இருக்கும். ஸோ வடிகட்டி அதில் வந்து கல்கண்டு பனங்கற்கண்டு சேர்த்தி நல்லா கலக்கி நைட்டு சாப்பிட்ட பிறகு ஆஃப்டர் ஃபுட்டு இது நைட்டு குடிச்சிக்கலாம், ஒரு கிளாஸ் குடிச்சுங்க. அதே போல் காலையில் வந்து வெறும் வயிற்றுல ஒரு கிளாஸ் குடிச்சுங்க பிஃபோர் ஃபுட்டு. சில பேர் வந்து ஃபஸ்ட்டு ஒரு 3 டேஸ் 4 டேஸ் வந்து ஆஃப்டர் ஃபுட்டு காலையில் ஆஃப்டர் ஃபுட்டு சாப்பிடுங்க. அப்படி செட் ஆச்சுன்னா அதுக்கடுத்து காலையில் எம்டி ஸ்டமக்கில் நல்லா தண்ணி காலையில் நல்லா குடிச்சிட்டு, எப்போவுமே எந்திரிச்சு தண்ணி நிறைய குடிங்க. எந்திரிச்சோடனே வந்து வாய்க்கு குளிச்சுட்டு தண்ணி நிறைய குடிங்க. குடிச்ச பிறகு கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து இந்த நல்லா காய்ச்சின பால் கலக்கிட்ட வடிகட்டி, மெயினாக வடிகட்டணும், நல்லா காய்ச்சி சுண்ட காய்ச்சணும். காய்ச்சி ஆற வச்சு ஓரளவுக்கு ஆற வச்சு காய்ச்சி ஃபில்ட்ரு பண்ணி குடிச்சிருங்க காலையில் வெறும் எம்டி ஸ்டொமக்கில். நைட்டு வந்து ஆஃப்டர் ஃபுட்டு. இல்லை அப்படி உங்களுக்கு செட் ஆகணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நைட்டு மட்டும் கண்டினியூ பண்ணுங்கள். ஏன்னா தூக்கம் நல்லா வரும். தூக்கமின்மையை போக்கி உடல் சோர்வு வந்து விடுபட்டு நல்லா தூக்கம் வரும். உடம்பு டயர்ட்னஸ்லேருந்து போக்கி நல்லா ஆரோக்கியப்படுத்தும். ஸோ ஃபஸ்ட்டு 1 வீக் வந்து நைட்டு மட்டும் சாப்பிடுங்க. செட் ஆச்சுன்னா காலையில் ஆட் பண்ணிங்க. காலை இரவு இரு வேளையில், காலையில் பிஃபோர் ஃபுட்டு, நைட்டு வந்து ஆஃப்டர் ஃபுட்டு. இப்படி வந்து கண்டினியூவாக ஒரு 21 டேஸ் குடிச்சு 15 டேஸ் குடிச்சாலே உங்களுக்கு ரிசல்ட் நல்லா தெரியும். உடம்பு நல்லா பளபளனாகும், ஃபேஸ் நல்லா சைனிங் ஆகும், உடல் தேகம் நல்லா பூஸ்டிப் ஆகும், தாது விருத்தி பெறும், விந்து முந்துதல் தடுத்து நிறுத்தி உடம்பு குளிர்ச்சி பண்ணும். இப்போ வந்து நீர்த்து போன விந்து, அது ரொம்ப லிக்விடாக இருக்கிற நீர்த்து போன விந்து வந்து கெட்டிப்படுத்தும். உங்களுக்கு வந்து நரம்பு தளர்ச்சியில் முற்றிலும் விடுபட முடியும். அது கொஞ்சம் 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 கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா அதை கொஞ்சம் கொஞ்சமாக இருந்து அதில் வந்து நரம்புத்தளர்ச்சி பிரச்சனை வந்து உங்களுக்கு வந்து விடுபட முடியும். அதை உங்களுக்கு கண் கண்ணார பார்க்க முடியும். இது ரொம்ப முக்கியமான சொன்னாங்க. அதனால தான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். இது சைடு எஃபெக்ட் கிடையாது. ஆயுர்வேதிக் இருக்கனால வந்து உங்களுக்கு எந்த மாற்றமும் கிடையாது. மெயினாக இன்னொரு முக்கிய இம்பார்ட்டன்ட் சொல்ல போகிறது இது பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் இங்கிலீஷ் மருந்து எடுத்துகிட்டு நிறைய ஹெல்த் இஷ்யூனால வந்து மெடிசன்ஸ் எடுத்துகிட்டு இருப்பாங்க. ஸோ அப்படிங்கிற வந்து கண்டிப்பாக வந்து உங்களுடைய டாக்டர் கன்சல்ட் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு இது குடிக்கலாம் வேண்டாமான்னு சஜஷன்ஸ் கேட்டு குடிங்க. ஜென்ரல் ஹெல்த் எந்த மெடிசன்ஸ் எடுக்காதவங்களுக்கு பார்த்தீங்கன்னா, எடுக்காமல் இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த இது சாப்பிட்டா ஒன்றும் பண்ணாது. So medicine, English medicine, allopathy எடுத்துகிட்டு இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு மெயின் நோட் நான் சொல்கிறேன். இதுக்கு ஃபஸ்ட்டு வந்து கன்சல்ட் பண்ணிட்டு குடிக்கலாம் வேண்டாமா அப்படின்னு பண்ணிவிட்டு பண்ணுங்கள். பட் குடித்தாலும் இது ஒன்றும் பண்ணாது. பட் இருந்தாலும் உங்கள் ஹெல்த்து கண்டிஷன்ஸ் எங்களுக்கு தெரியாது இல்லைங்களா? ஸோ வந்து ஜென்ரலாக ஹெல்த் எந்த இஷ்யூ இல்லாதவங்களுக்கு இது சாப்பிட்டா ஒன்றும் பண்ணாது. பட்டு ஹெல்த் இஷ்யூ வேறு இந்த மெடிசன்ஸ், இந்த பிபி இல்லை வந்து சுகர் இருக்கிறவங்க, இன்சுலின் போடுறவங்க, அப்புறம் வேறு மெடிசன்ஸ் எடுத்துருக்க பார்த்தீங்கன்னா டாக்டர் கன்சல்ட் பண்ணிட்டு அது குடிக்கணும், சரிங்களா? அதனால் வந்து இதெல்லாம் திருப்பி திருப்பி இந்த வேர்டு ஏன் சொல்கிறேன்னா, ஏன்னா இது எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா வேறு அதுக்கு இதுக்கும் காம்பினேஷன் மிஸ் ஆகி போகலாம். ஸோ அதனால் வந்து ஃபஸ்ட்டு செக் பண்ணிங்க, கன்சல்ட் பண்ணிட்டு தான் இது குடிக்கணும், சரிங்களா? ஸோ வந்து இது கேர்ஃபுல்லாக இது பண்ணிங்க. பாக்கி ஜென்ரலாக இருக்கிறவங்க வந்து எந்த மெடிசன் எடுத்தாலும் வந்து இது சாப்பிடும்போது எந்த ப்ராப்ளமும் கிடையாது. நல்லா ஹெல்த் இருக்கிறவங்க வந்து எடுக்கும்போது எந்த சைடு எஃபெக்ட் கிடையாது. இது ஆயுர்வேதிக்னால வந்து தைரியமாக நீங்கள் குடிக்கலாம். நான் நிறைய பேர் சொல்லி இது குடிச்சிருக்கிறாங்க. நானும் இது குடிச்சிட்டு இருக்கேன். நல்லா நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது, சரிங்களா? நல்லா வந்து அதனால தான் நான் வீடியோ எடுத்து போடுறேன், சரிங்களா? இது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அமுக்குறான் கிழங்கு ஒன்று போதுங்க, உங்களை உடம்பு வந்து ஃபுல் பூஸ்டாக பண்ணிடும். உடம்பு வந்து மெலிஞ்சிருந்தால் உடம்பு டயர்டு படுத்துறது, உடம்பு மெலிஞ்சிருக்கிறது, உடம்பு மெலிஞ்சிருந்தால் உடம்பு நல்லா ஆக்டிவ் ஆகும், அது மூளை நல்லா புத்துணர்ச்சி பெறும், உடல் சோர்வு இருக்காது. இப்போ வந்து கைகால் குடைச்சல் பிரச்சனை, உடம்பு டயர்டு, மூட்டு வலி, இது மாதிரி வலி இருக்கிற வந்து இது குடிக்கும்போது ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும், சரிங்களா? அதனால் வந்து இது கண்டிப்பாக குடிங்க. ஏன்னா பால் நல்லா காய்ச்சி இதில் நல்லா சொல்லி வச்சு மோஸ்ட்லி வந்து பனங்கற்கண்டு யூஸ் பண்ணாதீங்க. குடிக்க முடிஞ்சால் குடிங்க, குடிக்க முடியாட்டி டைரெக்டாகவே பாலும் இது கலக்கி குடிக்கும்போது குடிக்க முடியாட்டி கொஞ்சம் பனங்கற்கண்டு லைட்டாக சேர்த்திங்க. ஏன்னா வந்து அப்போ அந்த ஏன்னா தோற்பு கசப்பு அதிகமாக இருக்கும், நல்லா சில பேர் குடிக்க முடியாது. குடிக்க முடியாதவங்க வந்து பனங்கற்கண்டு லைட்டை போட்டுங்க. அப்போ வந்து நல்லா தூக்கம் நல்லா வரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரிங்களா? இதை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங் this video. மெயினாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் நிறைய வீடியோஸு புதுசு புதுசாக என்னென்ன அப்டேட் இருக்கோ அதை நான் போட்டுகிட்டே இருப்பேன். அதை வந்து நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிடுங்க. புது புது வீடியோஸ் அப்லோட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ரீச் ஆகிருக்கா நான் சொல்கிறேன், சரிங்களா? நிறைய வந்து நாங்கள் இதெல்லாம் கண்டுபிடிச்சி நிறைய ஆயுர்வேதிக் ரிலேட்டடாக பார்த்து தான் நான் வீடியோ போடுறதுனால வந்து எங்களுக்கு வந்து தைரியமாக நீங்கள் பார்த்துட்டு இது பண்ணலாம். ஏதோ டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட்ஸ் மென்ஷன் பண்ணுங்கள், நாங்கள் பார்த்துட்டு என்னன்னு சொல்லிட்டு ரிப்ளை பண்ணுறோம், சரிங்களா?